ஒரு நபித்தோழர் உட்கார்ந்து இருக்கிறார் செல்லம் அந்த பள்ளியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த நபித்தோழரை சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் யார சொல்லாஹ் யார சொல் அல்லாஹ் கடன் நிகழ்த்திருக்கிறது என்ன அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல் அல்லாஹ் இன்னி அழகு அல்லாஹ் பாதுகாப்பை தேடுகிறேன் மினல் ஹம்

அழைத்தீர்களா அல்லாவிடத்தில் முறையிட்டீர்களா